அடுத்து நம்ம பார்க்க போகிறது லீப் ஆண்டு. லீப் ஆண்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம சாதாரணமாக ஒரு வருடத்திற்கு வந்து முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் ஒரு வருடத்திற்கு. ஆனால் ஒரு வருடத்திற்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் அப்படின்னு சொல்லி கணக்கிடும் பொழுது நான்கு வருடத்துக்கு ஒரு முறை முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் வரும். அப்போ வந்து பிப்ரவரி மாதத்தில் எல்லா மாதத்துலையும் இருபத்தி ஒம்பது, சாதாரணமாக முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்கள் உள்ள வருடங்களில் பிப்ரவரி மாதத்துக்கு வந்து இருபத்தி எட்டு நாட்கள் தான் வரும். ஆனால் லீப் ஆண்டில் மட்டும் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் வருடத்திற்கு, அந்த பிப்ரவரியில் மட்டும் இருபத்தொம்போது நாட்களாக வருது. அது வந்து நான்கு ஆண்டுக்கு ஒரு முறை வரும். அதாவது அந்த வருடத்தை நான்கால் வகுப்படும் பொழுது கிடைக்கும் மீதி வந்து ஜீரோன்னு வந்ததுன்னா அந்த ஆண்டை வந்து நம்ம லீப் ஆண்டாக கருதுகிறோம். அதான் நாலில் மீதியின்றி வகுப்படும் ஆண்டை லீப் ஆண்டு என்று கருதுகிறோம். இப்போ ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு வாரம் ஏழு நாட்கள், ஓர் ஆண்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள், ஒரு லீப் ஆண்டு முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள், பத்து ஆண்டுகள் ஒரு பத்தாண்டு, நூறு ஆண்டுகள் ஒரு நூறு நூற்றாண்டு, ஆயிரம் ஆண்டுகள் ஒரு மில்லினியம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டுகளை வந்து கணக்கிட்டுக்கிறோம். நாட்களை வந்து எப்படிலாம் கணக்கிடலாம், கன்வெர்ட் பண்ணலாங்கிறத பார்த்துக்கிட்டோம். லீப் வருடத்திற்கு முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள், பிப்ரவரி மாதத்தில் இருபத்தி ஒம்பது நாட்கள் வரும். லீப் ஆண்டுகளை மட்டும் நாலால் வகுப்படும் பொழுது நமக்கு மீதி ஜீரோ கிடைப்பதனால அதனை லீப் ஆண்டாக நாம் கண்டுபிடிச்சிக்கலாம். லீப் ஆண்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த லீப் ஆண்டில் மற்ற எடுத்துக்காட்டு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. எது லீப் ஆண்டு? ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எட்டு. இப்போ நம்ம சென்ற வகுப்பிலே சென்ற பருவத்தில் பார்த்துருக்கோம், வகுப்படும் தன்மையை பார்த்துருக்கோம். அந்த வகுப்படும் தன்மையில் ஒரு எண் இருந்ததுன்னா, இப்போ ஆயிரத்தி நானூறு அப்படின்னு இருந்தால் கடைசி இரண்டு இலக்கம் நாலாவது வாய்ப்பாட்டில் வந்ததுன்னா அது வந்து நாலாம் நாலாம் வாய்ப்பாட்டில் மீதியின்றி வகுப்படும்ன்றதை நம்ம நேரடியாக கண்டுபிடிச்சி இது வந்து நாலாம் வாய்ப்பாட்டில் வகுப்படும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ ஆயிரத்தி நானூறுங்கிறத இப்போ கடைசி ரெண்டு நாலு பன்னிரெண்டு முன்னாங்கு பன்னிரெண்டு மீதி ரெண்டு இரநூறு, ஐநாங்கு இருபது, அதனால் இரநூறு வர்றதுனால இதனுடைய ஆன்சர் வந்து மீதி ஜீரோ வர்றதுனால இது வந்து லீப் ஆண்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
மற்ற எல்லா எண்களிலையும் நம்ம நானூறால் கடைசி ரெண்டு இலக்கம் வந்து இந்த மாதிரி கடைசி இரண்டு இலக்கமானது நான்கால் வகுப்பட்டால் அது நாலால் மீதியின்றி வகுப்படும் சொல்லுவோம். ஆனால் கடைசியில் நம்ம இரண்டு ஜீரோ வந்திருக்கு. ஜீரோ வந்தால் மட்டும் இந்த நானூறை நம்ம எடுத்துக்கணும். அது பொழுது அதில் மீதி வரக்கூடாது. ஆயிரத்தி நானூறை நானூறால் வகுப்படுறோம். வகுக்கும் பொழுது நமக்கு வர்றது வந்து மூணு தடவை வருது. ஆயிரத்தி இரநூறு மீதி இரநூறு மீதி வர்றதுனால இது லீப் ஆண்டு கிடையாது. அதே மாதிரி இன்னொரு கணக்கு பார்க்கலாம். நம்ம கொடுத்துருக்குறாங்க ரெண்டாயிரத்தி எண்ணூறு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு பார்க்கும்பொழுது நம்ம ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்த கணக்கு கடைசி இரண்டு இலக்கம் ஜீரோ முடிஞ்சிருக்கு. அதனால் அதை நானூறை வகுத்து பார்க்கும்பொழுது மீதி வந்து ஜீரோ வந்ததுன்னா அது வந்து லீப் ஆண்டு. இதில் மீதி ஜீரோ வர்றதுனால இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு என்பது லீப் ஆண்டுன்னு சொல்கிறோம். இந்த ஆயிரத்தி நானூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுங்கிறது கடைசி இரண்டு இலக்கம் வந்து ஜீரோவில் முடியாதனால கடைசி ரெண்டு இலக்கத்தை பார்க்குறோம். அதனால் வகுப்படுமான்னு பார்த்தா அது வகுப்படலை. அதனால் நாலால் வகுப்படாத போது இது லீப் ஆண்டு இல்லைன்னு சொல்லலாம். எதுக்கு இருந்தாலும் நம்ம நாலால் வகுப்பட்டு பார்த்தாலும் மீதி ஒன்று வர்றதுனால இது லீப் ஆண்டு கிடையாது. மீதி ஜீரோ வந்தால் மட்டுமே அது லீப் ஆண்டு நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நாட்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மாதத்தில் முப்பது நாட்கள் எப்படி, முப்பத்தி ஒரு நாட்கள் எப்படி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுடைய கைகளினுடைய மணிக்கட்டை பார்க்குறோம். இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி இருக்குது. இப்போ வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று, ஃபெப்ரவரி இருபத்தொம்போது இருபத்தெட்டாக இருக்கும். நம்ம லீப் ஆண்டை பற்றி பார்த்தா ஜனவரி, February, March, April, May, June, July, திருப்பி இங்கே August, September, October, November, December அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஜனவரி அப்படின்னு வரும்போது மேடாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து முப்பத்தொன்று, பள்ளமாக இருக்கும்போது முப்பதோ இருபத்தொம்போதோ இருபத்தெட்டோ இருக்கும். ஃபெப்ரவரினால இருபத்தொம்போது இருக்கலாம், லீப்பாண்டுனா இல்லைன்னா இருபத்தெட்டு இருக்கலாம். இப்போ ஜனவரி, ஃபெப்ரவரி, மார்ச் மேடு வந்துருச்சு. மேடு வந்துச்சுன்னா முப்பத்தொன்று. ஏப்ரல் பள்ளத்தில் இருக்கிறதுனால முப்பது, மே மேட்டில் வர்றதுனால முப்பத்தொன்று, ஜூன் பள்ளத்தில் வர்றதுனால முப்பது, அடுத்தது ஜூலை முப்பத்தி ஒன்று, அதே இடத்துலேருந்து தான் திருப்பி தொடங்கணும். ஆகஸ்ட் முப்பத்தொன்று, செப்டம்பர் முப்பது, அக்டோபர் முப்பத்தொன்று, நவம்பர் முப்பது, டிசம்பர் முப்பத்தொன்று. இது மாதிரி நாட்கள் நாட்களை வந்து மாணவர்களுக்கு கண்டுபிடிக்கிறத நம்ம சொல்லி கொடுத்துடணும். மேடாக இருந்ததுன்னா முப்பத்தொன்னுப்பா, பள்ளமாக இருந்ததுன்னா முப்பது. மேடாக இருக்கும்போது முப்பத்தொன்று வரும்போது திருப்பி மொதல் சீக்வன்ஸ் முடிஞ்ச உடனே திருப்பி வரிசை முடிஞ்சால் திருப்பி பின்னாடியிலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அதனால தான் ஆகஸ்ட்டுக்கு ஜூலைக்கும் ஆகஸ்ட்டுக்கும் முப்பத்தொன்னுன்றதை அது அவங்க மாணவர்கள் வந்து வலியுறுத்தி கற்றுக்கணும். அடுத்து இதற்குரிய நம்ம கணக்குகளை இப்போ பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது நாட்களை எப்படி கணக்கு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கணக்கில் கொடுத்துருக்காங்க ஆகஸ்ட் பதினஞ்சு தேதி முதல் அக்டோபர் இருபத்தேழாம் தேதி முறையை எத்தனை நாட்கள் கணக்கிடப்படுகின்றன. இப்போ நம்ம ஆகஸ்ட்லேயும் நாட்கள் இருக்குது, ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் செப்டம்பர், அக்டோபர் அது வரைக்கும் இருக்குது. ஆகஸ்ட் அப்புறம் செப்டம்பர், அக்டோபர் மூன்று மாதங்களுக்கு இடையில நாட்கள் இருக்குது. பதினஞ்சாம் தேதி முதல்னாக்கா நம்ம பதினாலாம் தேதி வரை நமக்கு கிடையாது. அதாவது ஆகஸ்ட் பதினாலாம் தேதியிலிருந்து என இருப்பதால் அதற்கு முன்தினம் வரை நம்ம கழித்து கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் மாதத்தில் நமக்கு அந்த கையினுடைய மேடுப்பள்ளங்கள் பிற ஆகஸ்டும் ஜூலை நமக்கு முப்பத்தோரு நாட்கள்னு தெரியும். அந்த முப்பத்தி ஒரு நாட்கள் தெரியுது. முப்பத்தோருல பதினோரு நா பதினான்கு நாட்கள், ஏன்னா பதினஞ்சுலேருந்து ஆரம்பிக்குது. அதனால் முதல்ல உள்ள பதினாலு நாட்களை கழிக்கும் போது மீதி இருப்பது பதினேழு. ஆகஸ்டில் பதினேழு நாள், செப்டம்பரில் நமக்கு எப்போதும் தெரியும் முப்பது நாட்கள், அக்டோபரில் இருபத்தி ஏழாம் தேதி முடிய அப்படின்னால இந்த அதில் ஒரு இருபத்தி ஏழு நாள், மொத்தம் வந்து எழுபத்தி நாலு நாட்கள் கணக்கிடப்படுகிறது. இரநூத்தி எட் தொண்ணூற்றி எட்டு நாட்களை வாரங்களாக மாற்றுதல். வாரங்கள் அப்படின்னும் பொழுது ஒரு வாரத்துக்கு நமக்கு ஏழு நாட்கள். அதனால் அந்த வாரத்தில் எவ்வளோ நாட்கள் கொடுத்துருக்காங்களோ அதை ஏழால் நம்ம வகுத்து கண்டுபிடிக்கிறோம். இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி எட்டை ஏழால் வகுக்கும்பொழுது, அதாவது இப்போ பார்க்கலாம், நம்ம இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு இந்த ஏழால் நம்ம டிவைட் பண்ணுறோம். நாலு ஏழு இருபத்தி எட்டு, மீதி ஒம்பதுல எட்டு போச்சுன்னா ஒன்று, பதினெட்டு, ஏழு ஏழு பதினாலு, மீதி நாலு. இதனால் இதை வந்து நாற்பத்தி ரெண்டு வாரங்கள், மீதி உள்ளது நான்கு நாட்கள். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நாட்களை இது மாதிரி ஏழால் வகுக்கும் பொழுது மேலே ஈவு வர்றதை வாரங்களாகவும் மீதி வர்றதை நாட்களாகவும் இங்கே நம்ம குறித்து கொடுக்குறோம். அதனால் வாரத்தை நாட்களாக்குவதற்கு இது மாதிரி கணக்குகள் போட்டு நம்ம சொல்லலாம். இரண்டாவது கணக்காக பனிரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி நாலுக்கும் இடையில் உள்ள நாட்களை கணக்கிடுக. அதாவது கொடுக்கப்பட்டது லீப் ஆண்டாக என கண்டுபிடிக்கணும். ஏன்னா இப்போ ஜனவரி வந்துடுச்சுன்னா இடையில பிப்ரவரிக்கு எத்தனை நாட்கள் நம்ம கணக்கிட வேணும். இப்போ ரெண்டாயிரத்தி நாலு என்பது கடைசி இரண்டு இலக்கம் பூஜ்ஜியம் இல்லை, அதனால் ஜீரோ நாள்னா கண்டிப்பாக இது நாலால் வகுப்படக்கூடியது. நாலுங்கிறது நாலாம் வாய்ப்பாட்டில் வழங்குறதுனால இது மீதி வந்து ஜீரோ தான் வரப்போகுது. அதனால இது லீப் ஆண்டு அப்படின்னு நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணிடலாம். இது வகுப்படும் தன்மை வைத்து ஜனவரி மாதத்தில் உள்ள நாட்கள், ஜனவரி மாதத்தில் உள்ள நாட்கள்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி நாலுக்கும் அப்படின்னு வந்துட்டதுனால ஜனவரி மாதத்தில் உள்ள நாட்கள் வந்து முப்பத்தி ஒரு நாட்கள் ஜனவரி மாதத்தில், அதில் பன்னிரெண்டு நாட்களை வந்து நம்ம கழிச்சிடணும். இடையில் அப்படின்னு வர்றதுனால பன்னெண்டு நாளை கழிச்சுனா மீதி பத்தொம்போது நாட்கள். ஜனவரியில் பத்தொம்போது நாட்கள், பிப்ரவரியில் நம்ம லீப்பாண்டாக இருக்கிறதுனால இருபத்தொம்போது நாட்கள், மார்ச் மாதத்தில் ஏழுக்கும் இடையில ஆறு வரைக்கும் தான் இருக்குது. அதனால் ஏழுக்கும் இடையில்னும் போது ஆறு நாட்கள், மொத்த நாட்கள் வந்து ஐம்பத்தி நாலு. அதாவது பன்னிரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி நாலுக்கும் ஏழு மார்ச்சுக்கும் ரெண்டாயிரத்தி நாலுக்கும் இடையில் நாட்கள் ஐம்பத்தி நாலு நாட்கள் ஆகும். திரும்பவும் சொல்கிறேன், இதை லீப் ஆண்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படின்னாக்கா, இப்போ ரெண்டாயிரத்தி நாலுனா நம்ம வகுப்படும் தன்மையில் என்ன செய்கிறோன்னா கடைசி இரண்டு இலக்கம் நான்காம் வாய்ப்பாட்டில் வந்ததுன்னா இது ஒரு நாள் நாலு வந்துருச்சு, உடனே இதை லீப் நாலால் வகுப்படும் போது இது மீதி ஜீரோ வரும். இது கடைசி இரண்டு ஸ்தானம் ஜீரோவாக இருந்தால் மட்டும் நீங்கள் நம்ம நானூறால் கடைசி இரண்டு ஸ்தானம் ஜீரோ இருந்தால் மட்டுமே நம்ம நானூறால் வகுப்பட்டு காட்டணும். இல்லைன்னா நாலாம் வாய்ப்பாட்டில் இருக்கிறதுனால இது மீதி ஜீரோ தான். அதனால் எடுத்த உடனே நம்ம லீப் ஆண்டு நம்ம கண்டுபிடிச்சோம். அடுத்ததாக நம்ம பயிற்சிக்கு போக போகிறோம். பயிற்சி கணக்குகளை பார்க்க போகிறோம். ஒரு வாரத்திற்கு ஏழு நாட்கள், லீப் ஆண்டில் பிப்ரவரி மாதத்தில் இருபத்தி ஒம்பது நாட்கள், மூன்று நாட்கள் டேஷ் மணிகள். அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு நாள் ஈக்குவல் டு இருபத்தி நாலு மணி நேரம்னா மூணு நாளைக்கு மூணு இன்ட்டு இருபத்தி நாலு, மூணு பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று மூவிரெண்டு ஆறு ஒன்று ஏழு, எழுபத்தி ரெண்டு மணிகள் அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஒரு வருடத்திற்கு பன்னிரெண்டு மாதங்கள், ஒரு மணிக்கு நிமிடம் வந்து அறுபது, அறுபது இன்ட்டு அறுபது மூவாயிரத்தி அறநூறு வினாடிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக எவை லீப்பாண்டுகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்றாவது கணக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. கடைசி இரண்டு இலக்கம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு நாலால் வகுப்பட்டுச்சுன்னா அது லீப்பாண்டுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா லீப்பாண்டு இல்லை. தொண்ணூற்றி ரெண்டு சும்மா நாலால் வகுத்து பார்த்தோம்னா இரு நான்கு எட்டு, மீதி ஒன்று பன்னிரெண்டு, நான் மூணு பன்னிரெண்டு, ஜீரோ வர்றதுனால இது லீப்பாண்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். ரெண்டாவது அதே மாதிரி ரெண்டாவது கணக்கு பார்க்குறோம். ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அதே மாதிரி இந்த கடைசி ரெண்டு இலக்கத்தை மட்டும் எடுத்து பார்க்கலாம். எழுபத்தெட்டு நாலால் வகுக்கும்போது ஒரு நாள் நாலு, மீதி முப்பத்தெட்டு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, மீதி வருது ஆறு வருதுன்னா இது லீப்பாண்டு கிடையாது. மூணாவது கணக்கு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி மூணு பார்க்கும்பொழுதே தெரியும் கடைசி ரெண்டு இலக்கத்தில் மூணு முடியாதனால இது லீப்பாண்டு கிடையாது. நாலாவது பார்க்குறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அதுவும் கடைசி ரெண்டு இலக்கத்தை எடுத்துக்கிறோம். தொண்ணூற்றி ஏழால் நாலால் வகுக்கும் பொழுது இரு நாலு எட்டு, மீதி ஒன்று பதினேழு, நாலு நாலு பதினாறு, மீதி ஒன்று வர்றதுனால இதுவும் லீப்பாண்டு கிடையாது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜனவரி நாலாம் தேதியிலிருந்து தொண்ணூற்றி ஆறு எட்டாம் தேதி முடிய எத்தனை நாட்கள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஜனவரி எடுத்துக்கும் போது நாலாம் தேதியிலிருந்து மூன்று நாள் ஜனவரி ஜனவரியில் மொத்தம் வந்து முப்பத்தி ஒரு நாள் நமக்கு தெரியும். அதில் நாலாம் தேதியில இருந்ததுன்னா மூணு நாள் கழிச்சிடணும். கழிச்சிட்டோம்னா இருபத்தெட்டு நாட்கள், ஜனவரியில் இருபத்தெட்டு நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அடுத்தது பிப்ரவரி பார்க்குறோம். பிப்ரவரி பார்க்கும்போது இந்த ஆண்டு வந்து லீப் ஆண்டா இல்லையான்னு பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுங்கிறது லீப் ஆண்டு. ஏன்னா அந்த கடைசி இரண்டு இலக்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா தொண்ணூற்றி ஆறை வகுத்து பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி ஆறு நாலு ரெண்டு எட்டு ஒன்று பதினாறு, நாலால் வகுக்கிறோம். நாலு ரெண்டு எட்டு, ஒம்போதில் எட்டு போச்சுன்னா ஒன்று, பதினாறு, நான்கு பதினாறு, மீதி ஜீரோ வர்றதுனால இது லீப் ஆண்டு, அதனால் பிப்ரவரிக்கு இருபத்தி ஒம்பது நாட்கள் எடுத்துக்கிறோம். அடுத்தது மார்ச் வந்து முப்பத்தி ஒரு நாள், ஏப்ரலில் எட்டாம் தேதி முடிய அப்படின்னு கொடுக்கறதுனால எட்டாம் தேதி வரைக்கும் எடுத்துக்கிறோம். பதினெட்டு இருபத்தி ஆறுக்கு ஆறு, மீதி ரெண்டு நாலு ஆறு ஆறு மூணு ஒம்பது, தொண்ணூற்றி ஆறு நாட்கள் அப்படின்னு சொல்லி இந்த கணக்கு முடியுது. ஜனவரி ரெண்டாயிரத்தி ஒன்று, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்று ஜனவரி ஐந்தாம் தேதி முதல்னு இருக்கிறதுனால இந்த ஜனவரியில் வந்து முப்பத்தி ஒரு நாட்கள், அதில் நாலு நாள் போச்சுன்னா, ஏன்னா ஐந்தாம் தேதி முதல் நாள் நாலு நாட்கள் போச்சுன்னா இருபத்தி ஏழு நாட்கள். ரெண்டாயிரத்தி ஒன்றில் கடைசி இரண்டு இலக்கம் நாலால் வகுப்படாது, மீதி வரும். அதனால் இந்த லீப் வருடம் கிடையாது. ஏன்னா பிப்ரவரியில் இருபத்தெட்டு நாட்கள், மார்ச்சில் முப்பத்தொன்று, ஏப்ரலில் இருபத்தி எட்டு, மொத்தம் நூற்றி பதினாலு நாட்கள் ஜனவரி இருக்குது. இந்த கணக்கை இருக்குது. அடுத்ததாக அடுத்த கணக்கு பார்க்க போகிறோம். அடுத்த கணக்கு இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்துக்கும் ஏழு ஜூன் ரெண்டாயிரத்துக்கும் இடையுள்ள நாட்களை கணக்கிடுங்க அப்படின்னு கொடுத்துருக்கு. இங்கே ரெண்டாயிரங்கிறது நம்ம லீப் வருடமான்னு கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டாயிரம் அப்படின்னாக்கா கடைசியில் இரண்டு இலக்கம் முடிஞ்சதுனால அது நானூறால் நம்ம வகுப்படுதான்னு பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாயிரம் நானூறால் பண்ணும்பொழுது நாலு ரெண்டு நானூறால் வகுப்படும்பொழுது இந்த சைஃபருக்கு இந்த சைஃபர், இந்த சைஃபர், இந்த சைஃபர், இப்போ ஐநான்கு இருபது ஜீரோ வருது. அதனால் இது வந்து நமக்கு லீப் ஆண்டு, ரெண்டாயிரம் என்பது லீப் ஆண்டாக கருதப்படுகிறது. இப்போ லீப் ஆண்டுன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம கணக்கு போட போகிறோம். இதில் ஜனவரி இருபத்தி ஆறுக்கும் அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு எடுத்துக்கூடாது. ஜனவரியில் முப்பத்தோரு நாட்கள், இருபத்தி ஆறுன்னு எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா இருபத்தி ஆறு நாட்களை நம்ம கழிச்சிடணும். கழிச்சிட்டா என்ன வரப்போகுதுன்னா நமக்கு வந்து ஜனவரியில் அஞ்சு நாட்கள் கிடைக்க போகுது. ஜனவரியில் அஞ்சு நாட்கள். பிப்ரவரி வந்து லீப் ஆண்டு அப்படின்னால அதில் ஒரு இருபத்தி ஒம்பது நாட்கள். மே, பிப்ரவரி, மார்ச், மார்ச் மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள், ஏப்ரலில் ஒரு முப்பது நாட்கள், ஏப்ரல் மேல ஒரு முப்பத்தி ஒரு நாள், ஜூன் மாதம் வந்து ஏழுக்கும் இடையிலான அது ஒரு ஆறு நாள், மொத்தம் ஒம்பது பத்து பதினாறு ஒம்பது பத்து பதினஞ்சு பதினாறு ஆறு இருபத்தி ரெண்டு மீதி ரெண்டு நாலு மூணு ஏழு மூணு பத்து பதிமூணு நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்கள்னு கணக்கிடப்படுகிறது. இன்னொரு தடவை சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. அதாவது ஜனவரி இருபத்தி ஆறு நாள், ஜனவரியில் முப்பத்தி ஒரு நாட்கள், இருபத்தி ஆறுக்கு இடையில, அதனால் இருபது ஜனவரி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறுக்கும் இருபத்தி ஆறு ஜனவரிக்குன்றனால இருபத்தி ஆறாவது நாளுக்கு அப்புறம் தான் வரும். அதனால் இருபத்தி ஆறு நாள் நம்ம கழிச்சிடுறோம். முப்பத்தொன்னில் இருபத்தி ஆறு போனால் ஜனவரியில் அஞ்சு நாட்கள், பிப்ரவரி வந்து இது லீப் ஆண்டு, அதனால் இருபத்தொம்போது நாட்கள், மார்ச்சில் முப்பத்தொன்று, ஏப்ரலில் முப்பது, மேல முப்பத்தொன்று, ஜூனில் ஆறு நாட்கள். ஏன்னா ஏழு நாட்களுக்கும் இடையிலும் போது ஆறு நாட்கள் தான் நம்ம சேர்த்துக்கிறோம். பதினாறு பதினஞ்சு பதினாறு இருபத்தி ரெண்டு மீதி ரெண்டு நாலு மூணு ஏழு மூணு பத்து பதிமூணு நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்களாக கருதப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி நாலுக்கும் இருபத்தேழு மேவுக்கும் இடையுள்ளது. இப்போ ரெண்டாயிரத்தி நாலுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு கடைசி ரெண்டு இலக்கம் நாலு, அது நாலாம் வாய்ப்பாட்டில் இடங்க நேரடியாக தெரியுது. அதனால இது லீப் ஆண்டு அப்படின்னு கருதிக்கிறோம். இருபது பிப்ரவரிக்குனா நம்ம எடுத்துக்க போகிறது வந்து பிப்ரவரி இருபது வரைக்கும் எடுத்துக்கக்கூடாது. பிப்ரவரியில் இந்த லீப் ஆண்டு நாள் லீப் ஆண்டு, அதனால் பிப்ரவரியில் வந்து இருபத்தி ஒம்பது நாள் இருபத்தி ஒம்பது நாள் இருபது நாள் வரையும் நம்ம கழிச்சிட்டோம்னா மீதி பிப்ரவரியில் ஒம்பது நாட்கள். பிப்ரவரி மார்ச்சில் வந்து முப்பத்தொன்று, ஏப்ரலில் வந்து முப்பது, மேலே வந்து இருபத்தி நாலு ஏழுக்கும் இடையிலாம் இருபத்தி ஆறு நாள் மட்டும் எடுத்துக்கிறோம். பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று மூணு ஆறு ஏழு எட்டு ஒம்பது தொண்ணூற்றி ஆறு நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நாட்களை எவ்வாறு வாரங்களாக மாற்றுவது? முந்நூற்றி இருபத்தெட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காங்க. முந்நூற்றி இருபத்தேழு தான் முதல் கணக்கு. முந்நூற்றி இருபத்தெட்டு நாட்கள். நாட்களை வாரங்களாக மாற்றும் ஒரு வாரத்திற்கு ஏழு நாள்னு இந்த முந்நூற்றி இருபத்தெட்டை நம்ம ஏழால் வகுக்க போகிறோம். ஏழால் வகுக்கும்போது ஓர் ஏழு ஏழு நாலு ஏழு இருபத்தி எட்டு மீதி நாலு நாற்பத்தெட்டு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, அதனால் மீதி ஆறு, அதாவது நாற்பத்தி ஆறு வாரங்கள் ஆறு நாட்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுகிறோம். அதே மாதிரி ரெண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு, இதையும் ஏழால் வகுத்தோம்னா பதினாலு ஈரேழு பதினாலு முப்பத்தி அஞ்சு ஐ ஏழு முப்பத்தஞ்சு மீதி ஜீரோ. இதில் வந்து மொத்தம் இருபத்தஞ்சி வாரங்கள் மட்டும்தான் இருக்குது, நாட்கள் கிடையாது. இப்போ ஒரு அலுவலகம் காலை ஒரு அலுவலகம் அப்படின்னு சொல்லிடுறோம்.
ஒரு அலுவலகம் காலை பத்து மணியிலிருந்து பிற்பகல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரை இயங்குகிறது. பிற்பகல் பன்னெண்டு நாற்பத்தஞ்சு முதல் ஒன்று முப்பது வரை உணவு இடைவெளி. அலுவலக வாரத்தில் ஆறு நாட்கள் இயங்கினால் வாரத்தில் அலுவலகம் இயங்கும் மொத்த மணி நேரத்தை கணக்கிடுக. முடியும் நேரத்திலேருந்து நம்ம தொடக்க நேரத்தை கழிச்சாதான் இந்த அலுவலக நேரம் கிடைக்கும். முடியும் நேரங்கிறது அஞ்சு நாற்பத்தஞ்சு பிற்பகல். நம்ம உண காலை இடைவெளியை கண்டுபிடிக்கும் பொழுது நமக்கு எல்லாமே மணியில் மாற்றிக்கணும். பிற்பகல்னு இருக்கிறதுனால பன்னெண்டை வச்சு கூட்டுறோம். பன்னெண்டு அஞ்சு பதினேழு நாற்பத்தஞ்சு, தொடங்கும் நேரம் பத்து, அதனால் மொத்தம் கழிச்சோம்னா ஏழு நாற்பத்தஞ்சு. உணவு இடைவெளின்னு பார்க்கும்பொழுது உணவு இடைவெளி தொடங்குறது பன்னெண்டு நாற்பத்தஞ்சு, முடிகிறது வந்து ஒன்று முப்பது. ஒன்று முப்பதுங்கிறது பிற்பகல்னால பன்ன எல்லாத்தையும் மணியாக்கிக்கணும். அதனால் பன்னெண்டை வச்சு கூட்டும் பொழுது பதிமூணு முப்பது அப்படின்னு ஆயிடுது. அந்த பதிமூணு முப்பதுலேருந்து முடியும் தொடங்கும் நேரம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சை கழிச்சா நமக்கு உணவு இடைவெளி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் கிடைக்கிறது. அந்த உணவு இடைவெளி நாற்பத்தஞ்சு நிமிடத்தை இதுலேருந்து கழிக்கும் பொழுது ஏழு மணி. ஆறு நாட்களுக்கு ஒரு நாட்களுக்கு ஏழு மணினா ஆறு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு மணி.